ரிஷபராசிக்காரர்களின் பொறுமை வெளிப்படையாக அமைதியாக தெரிந்தாலும் அதன் உள்ளே பெரும் மன வலிமை மறைந்திருக்கிறது. அவசரப்பட மாட்டார்கள், ஆனால் கைவிடவும் மாட்டார்கள். மெதுவாக முன்னே செல்வார்கள், ஆனால் சென்ற பாதை உறுதியானதாக இருக்கும். பலர் வேகத்தில் சோர்ந்து போகும் இடத்தில் ரிஷபராசிக்காரர்கள் அமைதியாக தொடர்ந்து நடப்பார்கள். இந்த மெதுவான ஆனால் உறுதியான பயணமே அவர்களை நீண்ட கால வெற்றிக்கு கொண்டு செல்கிறது. ஒரு ரிஷபராசிக்காரரை நம்பினால் அந்த நம்பிக்கை வீணாகாது. அவர்கள் வாக்குறுதி கொடுப்பதில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பார்கள். ஆனால் கொடுத்துவிட்டால் உயிர் போனாலும் காப்பாற்றுவார்கள். நட்பு, குடும்பம், உறவு எதுவாக இருந்தாலும் தங்கள் கடமையை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்பதே அவர்களின் மனநிலை. இந்த நம்பகத்தன்மைதான் காலப்போக்கில் அவர்களை அனைவருக்கும் தேவைப்படும் மனிதர்களாக மாற்றுகிறது. ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அழகையும் வசதிகளையும் விரும்புவார்கள். சீரற்ற சூழ்நிலையில் வாழ்வதை விட அமைதியான அழகான சூழலை தேர்ந்தெடுப்பார்கள். இது ஆடம்பரமல்ல, மன அமைதிக்கான தேவை. நல்ல உடை, சுத்தமான வீடு, இனிமையான இசை, சுவையான உணவு இவையெல்லாம் அவர்களின் மனதை நிறைவு செய்யும் விஷயங்கள். வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் இவர்களிடம் ஆழமாக பதிந்திருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு உழைப்பு ஒரு கடமை மட்டுமல்ல, அது ஒரு மரியாதை. சுலபமான வழிகளை அவர்கள் அதிகம் விரும்ப மாட்டார்கள். மெதுவாக இருந்தாலும் நேர்மையான உழைப்பின் வழியே முன்னேற வேண்டும் என்பதே அவர்களின் எண்ணம். இந்த மனப்பான்மைதான் அவர்களை பணம், சொத்து, நிலைத்த வாழ்க்கை போன்றவற்றில் உறுதியான நிலைக்கு கொண்டு செல்கிறது. பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் அமைதியானவர்களாக தெரிந்தாலும் அவர்களின் பொறுமையை தொடர்ந்து சோதித்தால் ஒரு கட்டத்தில் கோபம் வெளிப்படும். அந்த கோபம் திடீரென வரும். ஆனால் ஒருமுறை வந்தால் அதன் தாக்கம் ஆழமாக இருக்கும். அதனால்தான் ரிஷபத்தை சீண்டாதே என்று சொல்லு பழமொழியாகவே பேசப்படுகிறது. மேலும் ரிஷபராசிக்காரர்கள் உறவுகளை மேற்பரப்பில் வைத்து கொள்ள மாட்டார்கள். ஒருவரை நேசித்தால் முழுமையாக நேசிப்பார்கள். அந்த உறவை பாதுகாக்க தங்கள் வசதிகளையும் தியாகம் செய்ய தயார். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் எதிர்பார்ப்பதும் ஒரு ஆழமான நம்பிக்கையே. மேலோட்டமான நட்பு, நிலைத்திராத உறவுகள் இவை அவர்களுக்கு விருப்பமில்லை. ரிஷபராசிக்காரர்களுக்கு மாற்றங்கள் எளிதாக ஏற்கப்படாது. பழக்கப்பட்ட சூழ்நிலை, தெரிந்த மனிதர்கள், உறுதியான நடைமுறை இவை அவர்களுக்கு பாதுகாப்பு உணர்வை தரும். மாற்றம் வந்தால் முதலில் தயக்கம் இருக்கும். ஆனால் ஒருமுறை ஏற்றுக்கொண்டு விட்டால் அதில் முழுமையாக ஒன்றிணைந்து விடுவார்கள். பணம் ரிஷபராசிக்காரர்களுக்கு காட்சி அல்ல, பாதுகாப்பு. இன்று வசதியாக வாழ்வதை விட நாளை சிக்கல் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதே அவர்களின் சிந்தனை. அதனால்தான் சேமிப்பு, சொத்து, நிலையான வருமானம் இவைகளில் அவர்கள் அதிகம் கவனம் செலுத்துவார்கள். இந்த முன்னோக்கிய சிந்தனையே அவர்களை வாழ்க்கையில் உறுதியான அடித்தளத்தில் நிறுத்துகிறது. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஓடி போட மாட்டார்கள், உறுதியாக கட்டுப்பாடுவார்கள். மெதுவாக இருந்தாலும் விழுந்து உடையாத கட்டடம் போல அவர்கள் வாழ்க்கையும் வலுவாக இருக்கும். அவர்கள் உலகிற்கு சொல்லும் அமைதியான செய்தி, வேகம் தேவையில்லை, நிலைத்த பயணம் போதும். அதாவது ரிஷபராசிக்காரர்கள் வெளிப்படையாக அதிகமாக பேசாமலும் தங்களை விளம்பரப்படுத்தாமலும் இருப்பார்கள். ஆனால் அவர்களின் உள்ளே இருக்கும் மன வலிமை மிகப்பெரியது. கடினமான சூழ்நிலையிலும் அமைதியாக இருந்து சரியான முடிவை எடுக்கும் திறன் இவர்களுக்கு உண்டு. பலர் உடைந்து போகும் இடத்தில் ரிஷபராசிக்காரர்கள் தங்களை தாங்களே கட்டுப்படுத்தி மெதுவாக நிலைய சீர் செய்வார்கள். இந்த அமைதியான சக்தியே அவர்களின் மிகப்பெரிய ஆயுதம்.
ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட ஒழுக்கத்தின் மீது கட்டப்பட்டிருக்கும். நேரம், வேலை, உறவு எதிலும் அலட்சியம் இருக்காது. அவர்கள் பேசுவதை விட செய்வதில் நம்பிக்கை வைப்பவர்கள். அதனால்தான் அவர்களை சுற்றி உள்ளவர்கள் இவர்களை ஒரு நிலையான தூணாக பார்க்கிறார்கள். இந்த நேர்மையான ஒழுக்கமான நடைமுறையே அவர்களுக்கு நீண்ட கால மரியாதையை பெற்றுத் தருகிறது. ரிஷபராசிக்காரர்கள் எதையும் பொறுத்து கொள்வார்கள் என்று நினைத்தால் அது தவறு. அவர்களின் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லை மீறப்பட்டால் அவர்கள் மெதுவாக விலகிச் செல்வார்கள். சத்தமாக சண்டை போடாமல் அமைதியாக உறவை முடித்துக் கொள்வதும் இவர்களுக்கு தெரியும். இந்த சுய மரியாதை தான் அவர்களை மனதளவில் உறுதியாக வைத்திருக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் உணர்ச்சிகளை வார்த்தைகளால் அதிகம் வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்களின் அன்பு செயல்களில் தெரியும். தேவையான நேரத்தில் இருப்பது, உதவி செய்வது, பாதுகாப்பு அளிப்பது இவையெல்லாம் அவர்களின் காதலும் அக்கறையும் பேசும் மொழி. இந்த அமைதியான வெளிப்பாடுகள் உண்மையான அன்பை தேடும் மக்களுக்கு மிகவும் மதிப்புடையவை. குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இயற்கை, இசை, கலை ஆகியவற்றுடன் ஒரு ஆழமான இணைப்பு இருக்கும். இயற்கையின் அமைதி அவர்களின் மனதை சமநிலைப்படுத்தும். நல்ல இசை கேட்டால் உள்ளார்ந்த சோர்வு கூட மெதுவாக கரைந்துவிடும். இந்த அழகுணர்ச்சி தான் அவர்களின் வாழ்க்கையை கடின உழைப்புக்கு நடுவிலும் இனிமையாக வைத்திருக்கிறது. அதே போல ரிஷபராசிக்காரர்களின் திடீர் உயரங்களை விட நிலையான வளர்ச்சியை விரும்புவார்கள். ஒரே இரவில் எல்லாம் மாற வேண்டும் என்ற ஆசை இவர்களுக்கு இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய முன்னேற்றம். இந்த அணுகுமுறையே அவர்களை பல வருடங்களில் மிக வலுவான நிலைக்கு கொண்டு சேர்க்கும். சோதனைகள் வந்தால் ரிஷபராசிக்காரர்களின் உண்மை முகம் வெளிப்படும். பின்வாங்காமல் நிலையை எதிர்கொண்டு தேவையான பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வார்கள். இந்த நேரங்களில் அவர்கள் அதிகம் பேச மாட்டார்கள். ஆனால் அவர்களின் செயல் எல்லாவற்றையும் சொல்லிவிடும். வயது கூடும்போது ரிஷபராசிக்காரர்கள் மேலும் பக்குவம் அடைவார்கள். அனுபவங்கள் அவர்களை கடினமாக அல்ல, ஞானமாக மாற்றும். இளமையில் இருந்த பிடிவாதம் காலப்போக்கில் உறுதியான நிலைப்பாடாக மாறும். ரிஷபராசிக்காரர்கள் தங்களை நேசிப்பவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வட்டம் போன்றவர்கள். அவர்களின் அருகில் இருப்பவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். இவர் இருக்கிறார் என்ற உணர்வே பலருக்கு தைரியமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் உலகிற்கு சொல்லும் செய்தி எளிமையானது, ஆனால் ஆழமானது. அமைதி பலவீனம் அல்ல, நிலைத்தன்மையே உண்மையான வலிமை. குறிப்பாக ரிஷப ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை என்பது மெதுவாக உருவாகும் ஒரு மாபெரும் அரண்மனை போல. ஆரம்பத்தில் சின்ன சின்ன கற்கள் போல தெரிந்த முயற்சிகள் காலப்போக்கில் மாளிகையாக மாறும். இவர்கள் ஒருபோதும் அவசரமாக உயரத்தை அடைய மாட்டார்கள். ஆனால் அடைந்த உயரம் எவராலும் குலைக்க முடியாத அளவிற்கு உறுதியானதாக இருக்கும். சுக்கிரன் அதிபதி என்பதால் அழகு, மதிப்பு, தரம், நம்பிக்கை ஆகியவை இவர்களின் தொழிலின் அடித்தளம். இவர்கள் வேலை செய்யும் இடத்தில் நம்பிக்கையின் முகம் என்று பெயர் எடுப்பார்கள். மேலதிகாரிகள் இவர்களை மதிப்பார்கள். சக ஊழியர்கள் இவர்களை நம்புவார்கள். கீழ பணியாளர்கள் இவர்களை மதித்து நடப்பார்கள். காரணம், ரிஷபராசிக்காரர்கள் அதிகாரத்தை காட்ட மாட்டார்கள். ஆனால் அவர்களின் செயல் அவர்களை தலைவர்களாக மாற்றும். ரிஷபராசிக்காரர்களுக்கு கீழ்கண்ட தொழில் துறைகள் மிகப்பெரிய வளர்ச்சிகளை செல்வத்தையும் தரும்.
நிலம், வீடு, கட்டுமானம், ரியல் எஸ்டேட், வங்கி, நிதி, கணக்கியல், முதலீடு, நகை, தங்கம், வைரம், ஆடம்பர பொருட்கள், கலை, இசை, சினிமா, வடிவமைப்பு, ஃபேஷன், உணவு, கோட்டல், விவசாயம், இயற்கை சார்ந்த தொழில்கள், அரசு வேலை, நிர்வாகம், மேலாண்மை. ஒரு விஷயம் மட்டும் உறுதி, ஒரே துறையில் நிலைத்திருந்தால் ரிஷபராசிக்காரர்கள் அந்த துறையின் அரசராக மாறுவார்கள். அடிக்கடி தொழில் மாற்றுவது இவர்களுக்கு ஏற்றது அல்ல. பொறுமையுடன் தொடர்ந்தால் லாபம் தானாகவே வரும். குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் என்பது பிறவியிலேயே விதிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் அது தாமதமாக வெளிப்படும். சனி, சுக்கிரன், குரு மூவரின் ஆதரவு கிடைக்கும் காலகட்டங்களில் இவர்களின் வாழ்க்கை முழுமையாக மாறும். அந்த நேரங்களில் உயர்ந்த பதவி, பெரிய தொழில் ஒப்பந்தங்கள், அரசாங்க ஆதரவு, சமூக மரியாதை, பெயரும் புகழும் எல்லாம் ஒரே நேரத்தில் வந்து சேரும். ரிஷபராசிக்காரர்களின் ராஜயோகம் சத்தமில்லாத ராஜயோகம். அவர்கள் விளம்பரம் செய்ய மாட்டார்கள், ஆனால் அவர்களின் பெயர் தானாகவே பரவும். மேலும் ராகு பத்தாம் இடத்தில் அமர்ந்து யோக பலன்களை வழங்குவார். தொழில் வியாபாரம் செழிப்படையும், நல்ல லாபத்தை தரும். கேது நான்காம் இடத்தில் தீய பலன்களை தருவார். தாயாரின் உடல்நலத்திற்கு அடிக்கடி பிரச்சனைகள் வரும். மருத்துவ செலவுகள் உண்டாகும். எதிலும் விழிப்புடன் இருப்பது நல்லது. இவ்வருடம் முழுவதும் சனி பகவான் அதே பதினொன்றாவது இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து நற்பலன்களை வழங்குவார். புதிய தொழில் மூலமாக நல்ல வருமானத்தை பெறுவீர்கள். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். கடன் சுமைகள் குறையும். வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் கால பைரவருக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். தேய்பிறை அஷ்டமி நாள் சிறந்த நாளாகும். பைரவி வழிபாடு நன்மைகளை தரும். நல்லதே நடக்கும். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மகாலட்சுமி ராஜயோகம் மிகவும் நல்லது. இந்த யோகம் உங்கள் ஜாதகத்தின் ஒன்பதாவது வீட்டில் உருவாகப் போகிறது. இந்த நேரத்தில் இது உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை தரும். பயணம் செய்ய வாய்ப்புகள் உள்ளது. அந்த பயணங்கள் சுபமாக இருக்கும். மத நடவடிக்கைகளில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். திடீர் நிதி ஆதாயம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பணியாளர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையை பெற வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்களுக்கு தந்தையை போன்ற ஒருவரின் ஆலோசனை பணியிடத்தில் உதவியாக இருக்கும். வணிக விரிவாக்கத்திற்கான திட்டங்கள் வகுக்கப்படும். விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பின்பற்றுவதன் மூலமும் உண்மையின் பாதைகளை பின்பற்றுவதன் மூலமும் உங்கள் இலக்குகளை அடைய பாடுபடுவீர்கள். நிர்வாகத்தில் இருப்பவர்கள் குறிப்பிடத்தக்க நன்மைகளை பெறுவார்கள். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். நிதி ஆதாயத்திற்கு இந்த நாள் நல்லது. மேலும் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மெதுவாக வளர்ந்தாலும் இறுதியில் உச்சத்தில் நிற்பார்கள். அவர்கள் பணத்தால் மட்டுமல்ல, நம்பிக்கையால், மரியாதையால், நிலைத்த புகழால் செல்வந்தர்களாக மாறுவார்கள். ரிஷபம் என்பது ஒரு ராசி அல்ல, அது நிலைத்த ராஜ வாழ்க்கையின் அடையாளம். அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் இயற்கையாகவே அதிர்ஷ்டம் கொண்டவர்கள் என்றாலும் சில காலங்களில் கிரக சஞ்சாரங்களால் முன்னேற்றம் தாமதமாகலாம். அத்தகைய நேரங்களில் சரியான பரிகாரங்களை செய்தால் அதிர்ஷ்டம் கதவை தட்டாமல் நேரே உள்ளே வரும். ரிஷபராசிக்கு முக்கியமானது சுக்கிரனின் பலம். சுக்கிரன் வலிமையாக இருந்தால் வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் சுகமும் செழிப்பும் பெருகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமி நேரடி அருள் நாள். வெள்ளிக்கிழமை காலையில் குளித்து வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு ஆடை அணிய வேண்டும். மகாலட்சுமிக்கு வெள்ளை மலர்கள், தாமரை அல்லது மல்லிகை அர்ப்பணிக்க வேண்டும். நெய் தீபம் ஏற்றி ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராய நமக என்ற மந்திரங்களை நூற்றி எட்டு முறை ஜபிக்க வேண்டும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்தால் பணம் தடைபடாமல் வரும். அழகு, சுகம், செல்வம் மூன்றும் சேர்ந்து கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கான ரத்தினங்கள் வாழ்க்கையை மாற்றும் கற்கள். சரியான ரத்தினம் அணிந்தால் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை திசை மாறும். வைரம் சுக்கிரனை வலுப்படுத்தும், செல்வம், புகழ், ஆடம்பர வாழ்க்கை தரும். வெள்ளை சபைர் திருமண சுகம், குடும்ப அமைதி, மன நிம்மதி தரும். ஒபல் காதல், கலை, தொழில் வளர்ச்சி, ஈர்ப்பு அதிகரிக்கும். இவை மொல்லி மோதிரத்தில் வெள்ளிக்கிழமை சுக்கிர கோகரையால் அணிவது சிறந்தது. ரத்னம் அணிவதற்கு முன் கட்டாயம் தூய்மைப்படுத்தி பூஜை செய்ய வேண்டும். வீட்டில் செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள் தினசரி அதிர்ஷ்டம் பெருக. வீட்டின் வடகிழக்கு மூலையை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். வீட்டில் துளசி, மனோரஞ்சிதம் போன்ற ரோஜா போன்ற செடிகள் வளர்த்தால் சுக்கிர சக்தி அதிகரிக்கும். வாரத்திற்கு ஒரு முறை வாசனை திரவியம் அல்லது கற்பூரம் ஏற்றி வீட்டில் சுற்றினால் எதிர்மறை சக்தி நீங்கும். வெள்ளி பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து இரவு தூங்கினால் மன அழுத்தம் குறையும். இவை அனைத்தும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மறைமுக ராஜயோகத்தை செயல்படுத்தும். ரிஷபராசிக்காரர்கள் கீழ்கண்ட மந்திரங்களை தொடர்ந்து ஜபித்தால் தொழில் தடை, பண தாமதம், மனக்குழப்பம் அனைத்தும் விலகும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய மனதமதி சரியான முடிவுகள். ஓம் ஸ்ரீம் கரீம் கலீம் மகா லட்சுமியே நமக. பணவரவு. ஓம் சாந்தி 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 ரீ குடும்ப அமைதி. இந்த மந்திரங்களை நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து ஜபித்தால் வாழ்க்கையில் தெளிவான மாற்றம் தெரியும். ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் போராடலாம். ஆனால் நடுவயதிற்கு பிறகு அவர்கள் அடையும் உயரம் சாதாரணமல்ல. சொந்த வீடு, நிலம், சொத்து, குழந்தைகளின் பெரிய வெற்றி, சமூக மரியாதை, பொருளாதார சுதந்திரம் இவை அனைத்தும் அவர்களின் வாழ்க்கையின் இறுதி பகுதியில் ஒருங்கே கிடைக்கும். அவர்கள் முதுமையில் பணம் இல்லையா என்று யோசிக்க வேண்டியதில்லை. மாறாக பணத்தை எங்கே முதலீடு செய்வது என்பதே சிந்தனை ஆகும். ரிஷபராசிக்காரர்கள் மெதுவாக நடப்பார்கள். ஆனால் அவர்கள் சென்ற பாதை ராஜபாதை. அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அவர்களின் வெற்றி சத்தமாக பேசும். அவர்கள் தங்களை உயர்த்துவதில்லை, காலம் அவர்களை உயர்த்தும். ரிஷபம் என்பது உழைப்பின் வேர்கள், சுக்கிரனின் அழகு, ராஜயோகத்தின் முடி. மேலும் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை என்பது ஒரு நீண்ட நிதானமான ஆனால் மாபெரும் வெற்றியுடன் முடிவடையும் காவியம். பிறப்பிலேயே இவர்களுக்கு பூமியின் உறுதி, சுக்கிரனின் அழகு, சனியின் பொறுமை ஆகிய மூன்றும் கலந்து கிடைக்கும். சிறுவயதில் சாதாரணமாக தோன்றினாலும் வயது கூட கூட இவர்களுடைய வாழ்க்கை வடிவம் மாறும். இவர் அடுத்ததாக இவர்களின் வாழ்க்கையில் எதுவும் திடீரென நடக்காது. எல்லாமே மெதுவாக சரியான நேரத்தில் சரியான முறையில் நடக்கும். அதனால்தான் ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை நினைத்து பார்த்தால் ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு பாடமாகவும் ஒவ்வொரு தாமதமாகவும் ஒரு ஆசீர்வாதமாகவும் தெரியும். ரிஷபராசிக்காரர்களின் குழந்தை பருவம் பொறுப்புடன் தொடங்கும். சிறு வயதிலேயே குடும்ப சுமைகள், கடமைகள், கட்டுப்பாடுகள் இவர்களுக்கு வரும். இதனால் அவர்கள் முன்கூட்டியே முதிர்ச்சி அடைவார்கள். நண்பர்கள் விளையாடும் போது இவர்கள் வாழ்க்கையை புரிந்து கொள்ள தொடங்குவார்கள். இளமை பருவத்தில் சில தடைகள், தாமதங்கள், மன வருத்தங்கள் வரலாம். ஆனால் அவை அனைத்தும் எதிர்கால ராஜயோகத்தின் அடித்தள கற்கள் என்பதை அந்த நேரத்தில் அவர்கள் உணர மாட்டார்கள். இந்த காலகட்டத்தில் பொறுமையை கற்றுக்கொள்கிறார்கள். அதுவே பின்னாளில் அவர்களை உச்சத்திற்கு கொண்டு செல்லும்.
முப்பது வயதிற்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை மெதுவாக மாறத் தொடங்கும். வேலை, தொழில், வருமானம், குடும்பம் எல்லாவற்றிலும் ஒரு நிலைத்தன்மை உருவாகும். இதுவரை செய்த உழைப்புகள் ஒவ்வொன்றாக பலனளிக்க தொடங்கும். இந்த காலகட்டத்தில் அவர்கள் எடுத்த ஒரு முடிவு முழு வாழ்க்கையும் மாற்றும். புதிய தொழில், பதவி உயர்வு, பெரிய முதலீடு, வீடு அல்லது நிலம், ஏதாவது ஒரு விஷயம் அவர்களை சாதாரண நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். இந்த நேரத்தில் ரிஷபராசிக்காரர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் காலமே அவர்களின் நிலையை மாற்றும். குறிப்பாக நாற்பது வயதிற்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களின் மகா ராஜயோக காலம். இந்த நேரத்தில் அவர்கள் விரும்பிய அனைத்தும் கைகூடும். சொந்த வீடு, மாளிகை போன்ற வசதி, நிலம், சொத்து, முதலீடு, சமூகத்தில் மதிப்பு, மரியாதை, அவர் சொன்னால் சரி என்ற நிலை. இவர்கள் பேசினால் கேட்பவர்கள் அதிகரிப்பார்கள். ஆலோசனை கேட்டு பலர் வருவார்கள். அவர்களின் அனுபவம்தான் அவர்களின் பெரிய செல்வம். இந்த காலத்தில் பணம் மட்டுமல்ல, மரியாதைகளையும் அதிகாரமும் அவர்களை தேடி வரும். மேலும் நிதி ஆதாயங்கள் இரட்டிப்பாகும். வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும். அனைத்து முயற்சிகளுக்கும் அதிர்ஷ்டம் துணை நிற்கும். வியாபாரத்தில் நிறைய பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளை தொடங்கவும் உதவும். அலுவலகத்தில் சிறப்பான நன்மைகளை அடைய முடியும். வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்ப வாழ்க்கையில் நிலவி வந்த சிக்கல்கள் குறையும். அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மேலதிகாரிகள் விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரிகள் அக்கம் பக்கத்தினரிடம் சண்டையிடாமல் இருப்பதும் நல்லது. சட்டத்திற்கு புறம்பானவர்களால் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. பிள்ளைகள் விஷயத்தில் கோபப்படாமல் இணக்கமாக செல்வதும் நன்மைகளை தரும். பிள்ளைகளின் ஆரோக்கியம் உங்கள் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. அடிவயிறு தொடர்பான விஷயங்கள், கண், பல் தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஏழாம் இடத்தில் இருக்கும் புதன் அறிவு, வெற்றி, சமயோஜித புத்தியை கொடுப்பார். வேலைக்கு பிரச்சனை இருக்காது. இரவு நேர பயணத்தை தவிர்ப்பதும் நல்லது. வாகன விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் படிப்படியாக மாறும். அற்புதமான காலகட்டமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும். உத்தியோகத்தில் நல்ல நன்மைகளை பெறுவீர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் அற்புதம் ஏற்படும். உங்களுக்காக நிறைய தியாகங்களை அவர்கள் செய்வார்கள். பெருமாள் கோவில்களுக்கு தரிசனத்திற்கு செல்வீர்கள். பிறக்கின்ற புத்தாண்டு உங்கள் ராசியில் இருப்பதால் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டிய காலகட்டம் இது. சனியும் அற்புதமாக இருப்பதால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்வதும் நல்லது. தேவையில்லாமல் ரோசப்படுவது, கோபப்படுவது, கத்துவது, நண்பர்களுக்காக குடும்பத்தினரிடம் சண்டை போடுவது போன்றதை தவிர்ப்பதும் நல்லது. தூக்கத்தை கெடுத்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. தொழில் வேலையில் இருப்பவர்கள் இரவு நேர ஷிப்டாக இருந்தால் பரவாயில்லை. தேவையில்லாமல் தூக்கத்தை கெடுக்காமல் இருப்பதும் நல்லது. நரம்பு, கண், தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. நவக்கிரகத்தில் இருக்கும் சூரிய பகவான் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
மேலும் ரிஷபராசிக்கு உங்கள் யோகாதிபதியின் நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு பிறந்துள்ளதால் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். ஆண்டின் தொடக்கத்திலேயே குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் பணவரவு உண்டாகும், செல்வாக்குகள் கூடும். எங்கே சென்றாலும் இந்த ஆண்டு ஜெயித்து காட்டுவீர்கள். பாதியில் நின்று போன விஷயங்களை இந்த வருடத்தில் விரைவில் முடிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. தொழிலில் முதலீடு செய்தவர்களுக்கு திடீரென வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த வருடம் பிறக்கும் போது உங்களுக்கு பக்கப்பலமாக சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். தொலைநோக்கு சிந்தனையுடன் இந்த ஆண்டு முதலீடு செய்வீர்கள். வீடு மனை சொத்துக்கள் வாங்கும் யோகங்கள் உண்டாகும். உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டில் செவ்வாய் மறைந்திருக்கும் நேரத்தில் புத்தாண்டு பிறந்துள்ளதால் வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். இனிவரும் மாதங்கள் சுக்கிரன் கொஞ்சம் சரியில்லாமல் இருப்பதால் வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். பழைய வண்டி வாகனங்களை வாங்கும் போது அந்த வண்டி மீது கோர்ட் கேஸ் உள்ளது என்பதை விசாரித்து பார்த்துவிட்டு நன்மைகளை தரும். முடிந்தவரை புதிய வண்டிகள் வாங்குவது நல்லது. புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகங்களும் உண்டாகும். இந்த மாதம் குடும்பத்தில் மகன் மகள்களுக்கு திருமணமாகும் யோகங்கள் உண்டாகும். உங்களுக்கு ஆதரவாக ராசிநாதன் சுக்கிரன் இருப்பதால் பழைய வீட்டை கொடுத்துவிட்டு புதிய வீடு வாங்கும் யோகங்கள் உள்ளது. ஏற்கனவே வாங்கி போட்டிருக்கும் வீட்டு மனையில் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யும் யோகங்களும் உள்ளது. குரு பகவான் இந்த மாதத்தில் சுமாராகத்தான் இருக்கிறார். அதனால் பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம். இரக்கப்பட்டு ஏமாறாமல் இருப்பதும் நல்லது. புதிய அறிமுகங்களோட மிகுந்த கவனம் தேவை. புதிதாக அறிமுகமாகும் நபர்களை புகழ்ந்து பேசுபவர்களை நம்பாமல் இருப்பதும் நல்லது. வியாபாரம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு லாபகரமானதாக இருக்கும். புதிய தொழில் தொடங்கும் யோகங்கள் உள்ளது. உத்தியோகத்தில் இந்த மாதத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. மிகப்பெரிய வெற்றிகளை தரும் ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். சிவன் வழிபாடு ஏற்றத்தை தரும். திருவாசகம் படிப்பது ஏற்றத்தை தரும். பிரதோஷ விரதம் இருந்தால் மேலும் மேலும் நன்மைகள் நடக்கும். பார்வையற்றவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தானம் அளிப்பது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பேரிச்சம்பளம் தானாக கொடுப்பது நன்மைகளை தரும். மேலும் இதையெல்லாம் தாண்டி ரிஷப ராசிக்காரர்களின் உண்மையான வலிமை வெளியில் தெரியாது. அவர்கள் பேசும் வார்த்தைகளில் அல்ல, அவர்கள் அமைதியாக எடுத்த முடிவுகளில்தான் அந்த சக்தி மறைந்திருக்கும். ஒரே இடத்தில் நிலைத்திருக்கும் பூமி போல வாழ்க்கையின் எந்த புயலையும் அசையாமல் எதிர்கொள்ளும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. பலர் உடனடி வெற்றியை தேடும் காலத்தில் ரிஷபராசிக்காரர்கள் நிலைத்த வெற்றியை உருவாக்குவார்கள். அதனால்தான் இவர்களின் உயர்வு மெதுவாக தோன்றினாலும் ஒரு முறை உயர்ந்தால் கீழே இறங்குவது அரிது. இவர்கள் தோல்வியை கூட ஒரு பாடமாக மாற்றிக்கொள்வார்கள். தோற்ற நேரங்களில் பேச மாட்டார்கள். ஆனால் அடுத்த கட்டத்தில் அதே இடத்தில் வெற்றி பெற்று நிற்பார்கள். இந்த மன உறுதியே இவர்களின் மறைந்த ராஜமுடி. ரிஷபராசிக்காரர்களின் மனம் ஆழமானது. மேலோட்டமாக பார்த்தால் அமைதியாக தோன்றினாலும் உள்ளே எப்போதும் கணக்குகள் ஓடிக்கொண்டிருக்கும். எதை செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், யாரை நம்ப வேண்டும், இவை அனைத்தையும் அவர்கள் மனதிற்குள் தெளிவாக திட்டமிடுவார்கள். அவர்கள் எப்போதும் அவசர முடிவுகளை எடுக்க மாட்டார்கள். ஒரு முடிவை எடுத்தால் அது பல வருடங்களை பார்த்து எடுக்கப்பட்ட முடிவாக இருக்கும்.
அதனால்தான் அவர்கள் எடுத்த முடிவுகள் காலத்தால் நிரூபிக்கப்படும். ரிஷபராசிக்காரர்கள் எந்த வேலையிலும் ஆரம்பத்தில் கவனிக்கப்பட மாட்டார்கள். ஆனால் சில ஆண்டுகள் கழித்து அதே இடத்தில் முக்கிய தூணாக நிற்பார்கள். நிர்வாகம், கணக்கு, நிதி, கட்டிடம், நிலம், ஆடம்பர பொருட்கள், கலை, இசை, வடிவமைப்பு இந்த துறைகளில் ரிஷபராசிக்காரர்கள் உச்சம் அடைவார்கள். மேலதிகாரிகள் இவர்களை நம்பத் தொடங்குவார்கள். இந்த வேலையை இவரிடம் கொடுத்தால் நிச்சயம் சரியாக முடியும் என்ற பெயர் கிடைக்கும். இந்த நம்பிக்கையே பின்னாளில் பெரிய பதவிகளாகவும் அதிகாரமாகவும் மாறும். ரிஷபராசிக்காரர்களின் பண வாழ்க்கை மெதுவாக வளர்ந்து பெரிய மலையாக மாறும். திடீர் லாட்டரி போல பணம் வராது. ஆனால் நிலம், வீடு, முதலீடு போன்ற நீண்ட கால சொத்துக்கள் சேரும். இவர்கள் பணத்தை வீணடிக்க மாட்டார்கள். ஒவ்வொரு செலவும் ஒரு அர்த்தத்துடன் இருக்கும். அதனால்தான் வயது கூட கூட இவர்களின் சொத்து பட்டியல் அதிகரிக்கும். முக்கியமாக முதிய வயதில் பண கஷ்டம் என்ற வார்த்தையே இவர்களுக்கு தெரியாது. இதுதான் ரிஷபராசியின் மிகப்பெரிய வரம். ரிஷபராசிக்காரர்கள் காதலில் ஆழமானவர்கள். ஒருவரை மனதில் ஏற்றுக்கொண்டால் அவர்களை எளிதில் விட்டுவிட மாட்டார்கள். வெளிப்படையாக அன்பை காட்ட மாட்டார்கள். ஆனால் செயல்களில் அன்பை நிரூபிப்பார்கள். திருமண வாழ்க்கையில் இவர்களுக்கு சில ஆரம்ப சோதனைகள் இருக்கலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல குடும்பம் ஒரு உறுதியான கோட்டையாக மாறும். இவர்கள் வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் நிம்மதி குறையாது. குடும்ப உறுப்பினர்கள் இவர்களை ஒரு பாதுகாப்பு வளையமாக உணர்வார்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் முன் பிறவிகளில் செய்த நல்ல கர்மத்தின் பலனை இந்த பிறவியில் அனுபவிக்க வந்தவர்கள். அதனால்தான் சில நேரங்களில் தாமதமாக கிடைத்தாலும் கிடைக்கும் பலன் மிக பெரிதாக இருக்கும். இவர்கள் யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டார்கள். ஆனால் தீங்கு செய்தவர்களை காலமே தண்டிக்கும். இந்த கால நீதியே ரிஷபராசிக்காரர்களின் மறைந்த பாதுகாப்பு கவசம். மேலும் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமானது வேலை மாற்றம், புதிய தொழில் தொடக்கம், திருமணம் அல்லது முக்கிய உறவு, வாழும் இடமாற்றம். இதில் ஏதாவது ஒன்று நிச்சயம் நடக்கும். ஆரம்பத்தில் பயமும் குழப்பமும் இருக்கும். ஆனால் இந்த மாற்றம்தான் அவர்களின் வாழ்க்கைக்கு புதிய அடித்தளம். இந்த நேரத்தில் எடுத்த முடிவு அடுத்த இருபது ஆண்டுகளின் வாழ்க்கை திசையை தீர்மானிக்கும். இது ராஜயோக விதி திறக்கும் காலம். இவர்களின் திறமை அங்கீகாரம் பெறும். இதுவரை அவர்களை சாதாரணமாக பார்த்தவர்கள் இப்போது வேறுபட்ட பார்வையில் பார்க்க தொடங்குவார்கள். பெரிய பொறுப்பு, அதிகாரம், சொத்து சேர்க்கும் ஆரம்பம், பெயர், புகழ். இந்த காலத்தில் ரிஷபராசிக்காரர்கள் தங்களை தாழ்த்தி கொள்ள வேண்டிய அவசியமே.